அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பதில் நம்ம பார்க்க போறது கோவில்களில் சிவனுக்கு நம்ம எந்த பொருள் கொண்டு அபிஷேகம் செய்யறதுனால நமக்கு என்ன நன்மைகள்னு பார்க்கலாம். வில்வ இலைகளால் அபிஷேகம் செய்தோம்னா இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய போக பாக்கியங்கள் வந்து சேர ஆரம்பிக்கும். அன்னத்தால் அபிஷேகம் செய்தால் அதிகாரம் உண்டாகும் மற்றும் தீர்க்காயுள் மோட்சம் கிடைக்கும். திராட்சையோட சாறு கொண்டு அபிஷேகம் செய்தால் அனைத்திலுமே வெற்றி உண்டாகும். பேரீச்சை பழம் கொண்டு அபிஷேகம் செய்தால் எதிரிகள் விலகுவாங்க. மாம்பழத்தால அபிஷேகம் செய்தால் தீராத வியாதிகள் நீங்கும். மஞ்சள் கலந்த தண்ணீரால அபிஷேகம் செய்தால் மங்களம் உண்டாகிற மாதிரி இருக்கும். அருகம்புல் சாறு கொண்டு சிவனை அபிஷேகம் செய்தால் நஷ்டமான பொருட்கள் திரும்ப நமக்கு வந்து கிடைக்கும். பசுவோட பால் கொண்டு அபிஷேகம் பண்ணுனா சகல சௌபாக்கியங்களும் கிடைக்கும். தயிரால அபிஷேகம் பண்ணா உடல் பலம் ஆரோக்கியம் பெறுவாங்க. பசும் நெய்யால அபிஷேகம் செய்யறதுனால ஐஸ்வர்யங்களும் அவங்களுக்கு சேரும். கரும்பு சாறு கொண்டு அபிஷேகம் செய்தால் தனவிருத்தி ஏற்படும். தேன் கொண்டு அபிஷேகம் செய்தால் தேக பொலிவு பெறும். சர்க்கரையை கொண்டு அபிஷேகம் செய்தால் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் விலகிற மாதிரி இருக்கும். பூக்களை கொண்டு அபிஷேகம் செய்தால் பூலோக பாவங்கள் குறைய ஆரம்பிக்கும். இளநீரால அபிஷேகம் செய்தால் சகல சம்பத்துகளும் கிடைக்கும். ருத்ராட்சம் கொண்டு அபிஷேகம் செய்தால் நல்ல ஆனந்தமான வாழ்க்கை அமையும். சுத்தமா அரைத்த சந்தனத்தால் அபிஷேகம் பண்ணுனா புத்திர பாக்கியம் உண்டாகும். சுத்தமான நீரால ஈசனை அபிஷேகம் பண்ணா இழந்த பொருட்கள் மீண்டும் கிடைக்கிற மாதிரி இருக்கும். இதுல சொன்ன பொருட்களை கொண்டு நீங்க வாரத்துக்கு ஒரு தடவையாவது உங்களுக்கு என்ன தேவையோ அதற்கு தகுந்தால் போல அபிஷேகம் பண்ணி பாருங்க. ஈசனோட அருள் முழுமையா உங்களுக்கு கிடைக்கிற மாதிரி இருக்கும். நன்றி, வணக்கம்.